ஒரு மிக பின்தங்கிய கிராமம் ஒரு எல்லைப்புற கிராமம் இதுக்கு பின்னுக்கு கஜகமான கிராமங்கள் இருக்குது இழுக்கு இருக்குது மற்ற பிரியவட்டுவான் இப்படிப்பட்ட கிராமங்கள் என்கிற தரவை உட்பட பல இடங்கள் வந்து அந்த இடங்களிலே நீங்கள் இவ்வளவு கஷ்டத்தோடு வாழ்கிறீங்க என்ற நிலைப்பாடு தெரியும் நான் என்னை பொறுத்த மட்டிலே நாங்கள் மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய அணியைச் சேர்ந்த ஒரு ஒரு அந்த அமைப்பினுடைய தேசிய அமைப்பாளராக நாங்கள் கடமையை இங்கே இந்த மாவட்டத்திலே செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய நோக்கமெல்லாம் எங்களுடைய தமிழ் மக்களை வந்து அடிமை சாசனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் எங்களுக்கு சிங்கள தேசம் வந்து தொடர்ச்சியாக எங்களை அடைக்கு ஒடுக்கி வந்திருக்கின்ற காலகட்டத்திலே நாங்கள் எங்களுடைய கொள்கை அளவிலே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் விட்டுக் கொடுக்காமல் தொடர்ந்து வந்து எங்களுடைய அந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எங்களுடைய அமைப்பு வந்து அவருடைய வழிநடத்தலுக்குள்ளேயே நாங்கள் செய்யப்பட்டு வருகின்றோம் செல்வராஜா கஜேந்திரன் அவருடைய நிதி ஒதுக்கீட்டின் பேரில் இங்கே இந்த மாவட்டத்துக்கு எங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபா பணம் ஒதுக்கப்பட்டிருந்தது அந்த அடிப்படையிலே மட்டக்களம் மாவட்டத்திலே அனைத்து கிராமங்களுக்கும் நாங்கள் அந்த பணத்தை கொடுப்பது அல்லது அந்த உதவியை செய்வதுன்றது மிக கடினமான காரியம் அவருடைய ஆசனம் வந்து ஒரு போனஸ் ஆசனம் என்ற வழியால் அந்த பணத்திலே எட்டு மாவட்டங்களையும் பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம் அந்த அடிப்படையில் மட்டக்களப்புக்கு ஐம்பது லட்சம் ரூபா பணம் ஒதுக்கப்பட்டு இப்படி கட்டங்கட்டமாக எங்களுடைய கிராமங்களுக்கு அவசியமாக தேவைப்படுகின்ற கிராமங்களுக்கு நாங்கள் அந்த உதவியை நாங்கள் பகிர்ந்தளித்திருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே ஈரள குளம் இந்த முதியோருக்கு முதியோர் அமைப்புக்கு ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய செயற்பாட்டாளருடைய வேண்டுகோளுக்கு அமைய நாங்கள் இந்த நிதி ஒதுக்கீடு செய்து இந்த நாங்கள் இந்த உதவியை இன்றைக்கு உங்களுக்கு கையளிக்க வந்திருக்கின்றேன் உண்மையிலே இதெல்லாம் வந்து ஒரு பெரிய உதவியாக நாங்கள் இதில் கருத்தில் கொள்ளவில்லை ஆனால் இந்த விடயங்கள் அனைத்துமே வந்து எங்களுடைய மக்களுக்கு இதை விட தேவைப்பாடுகள் மிக கூடுதலாக இருக்கின்றது இந்த கிராமத்தை பொறுத்த மட்டிலே உங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் அடிப்படையிலே தான் இங்கே இருக்கிறீன் முழுப்பெருமை வந்து நான் இங்கே வருகின்ற பொழுது இந்த கரண்ட் போஸ்ட்டுகள் எல்லா இடமும் விழுந்து கிடக்கு யானை தொல்லை இங்கே உயிரை கையில் பிடித்தான் வாழ்கிறீன் இந்த பகுதி மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட பகுதியாக இருக்கின்றது அவை இந்த விடயங்களெல்லாம் அச்சுறுத்தலில் மத்தியிலும் நீங்கள் உங்களோட இடங்களையும் உங்களுடைய உங்களுடைய அந்த வாழ்வு இந்த நிலைகளையும் விட்டுக் என்ற அடிப்படையிலே தான் நீங்கள் அனைவருமே வந்து இங்கே அந்த உயிரை பணையம் வேலை செய்கிறீர்கள் இதே மாதிரி தான் மட்டக்களம் மாவட்டத்தில் எல்லைப்புற கிராமங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராம மக்களும் ஒவ்வொரு தமிழர்களும் வந்து தங்களுடைய அந்த நிலம் பறி போகக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துக்காக நின்று இன்னைக்கு அனைவருமே செயற்படுகின்றீர்கள் வெங்களை பொறுத்த மட்டிலே தமிழர்களுக்கு இன்னும் ஒரு ஒரு அரசியல் தீவு அரசு தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டம் வந்து தொடர்ச்சியாக தமிழர்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் ஆனால் எங்களுக்கு இதுவரைக்கும் வந்து எங்களை காப்பாற்றக்கூடிய நில உரிமைக்குரிய அந்த ஒரு எங்களை அங்கீகரிக்கக்கூடிய விதமாக வந்து எந்த ஒரு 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 சர்வதேச நாடுகளும் முன்வரவில்லை எங்களுக்கு நடந்த இன அழைப்பு தொடர்பாக யாரும் குரல்களுக்கே முன்வரவில்லை ஆகவே அப்படி இருந்தும் கூட நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய எங்களுக்கு நடந்த அநியாயங்களை நாங்கள் சொல்லி கொண்டிருக்காவிட்டால் நாங்கள் மிக வேகமாக வந்து இந்த தீவிலிருந்து அழித்தொழிக்கப்படுவோம் ஆகவே எங்களுக்கு நடந்திருக்கின்றது ஒரு இன அழைப்பு விவகாரம் இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு அரசியல் தரவு சிறப்பாக என்று இல்லாமல் எங்களுடைய இனத்தின் விடுதலை அவர் விடுதலையினுடைய விடுதலை கிடைக்கும் வரை வந்து எங்களுடைய அமைப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த விடயத்தை வலியுறுத்தி வந்து கொண்டோம் வலியுறுத்துவோம் அதில் மாட்டுக்கிறது கிடையாது நாங்கள் ஒரு எள்ளளவும் வந்து எங்களுடைய கொள்கையிலிருந்து விட்டுக் கொடுக்க மாட்டோம் தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் இந்த தீவிலே சிங்கள மக்களை போல சம உரிமையோடு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் வரைக்கும் எங்களுடைய விட்டுக் கொடுப்பு இருபத்தி ஆயிரம் மாவீரர்கள் ஐம்பதாயிரம் மாவீரர்கள் இழந்திருக்கின்றோம் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் இழந்திருக்கின்றோம் முள்ளிவாய்க்கால் எனப்படுகின்ற பேரழிவை சந்தித்திருக்கின்றோம் இதெல்லாம் சும்மா கொடுக்கப்பட்ட விலை இதெல்லாம் இந்த இனத்தினுடைய இருப்புக்காக எங்களுடைய இருப்புக்காக எங்க எதிர்கால சந்தையுடைய இருப்புக்காக கொடுக்கப்பட்ட விலைகள் ஆகவே இதுக்கான பரிகாரம் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் அந்த கிடைக்கணுமாக இருந்தால் நாங்கள் கேட்க வேண்டியது கெட்டி ஆகவணும் இதில் எந்த விட்டுக்கொள்பும் கிடையாது இன்றைக்கு புள்ளியான் இந்த கிழக்கு மாகாணத்திலே புள்ளியான இந்த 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 மண்ணை பறிகொடுத்து கொண்டு இருக்கின்றார் அவர் கடந்த காலங்களில் இராணுவத்தோட சேர்ந்து துணை ராணுவ குழுவாக தேர்ப்பட்டு இப்ப அண்மையில் இந்த மாவட்டத்துக்கு விஜயம் செய்த அனுரகுமார் திசாநாயகர் ஜேவிபியினுடைய அவர் யூலை கலவரத்தை மூலம் தமிழர்களை கொத்து கொத்தா கொலை கொலை செய்த பட்டியலில் உட்பட்டவரா ஒரு இன்றைக்கவர் ஜனாதிபதி வேட்பாளரா தென்பகுதி ஜனாதிபதி வேட்பாளர் அளிக்கின்றார் அவருடைய வாயாலே சொல்லியிருக்கின்றார் ஆயுதங்களே இவருக்கு தாங்களை கையளித்தேன் சொல் அப்ப கொடுக்கப்பட்ட ஆயுதம் என்னத்துக்கு கொடுக்கப்பட்டது தமிழர்களை அளிப்பதுக்காக தான் ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கு அதை விட பணமும் கொடுக்கப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபா பணம் கொடுக்கப்பட்டிருக்கு கருணாவுக்கு பத்து கோடி இவருக்கு பதினைஞ்சு கோடி கொடுக்கப்பட்டிருக்கு அவனே சொல்றான் திங்களவனே சொல்றான் அவனே சொல்றான் அவங்களுக்கு ஆயுதம் நாங்கள் அப்போ இவங்க ஒன்று செய்யலா இவங்களும் மறுதளிக்கலாம் இவங்களும் மறுதளிக்க அவன் சொல்கிற பதிலாச்சும் சொல்கிறேன் நீங்கள் தான் எங்களுக்கு ஆயுதம் தான் சொல்லி பிள்ளையான்னு சொல்கிறேன் தெரியாது இப்போ இந்த கோடிக்கணக்கான காசுகளையும் இந்த ஆயுதங்களையும் கொடுத்த இடத்துக்கு என்ன நோக்கம் கிழக்குல நடந்த எத்தனை படுகொலைகள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த படுகொலை நான் அரங்கேற்றிருந்தவையா இந்த ராணுவத்தோட சேர்ந்து இந்த இந்த பாட்டிலாம் படுகொலை செய்தது பிள்ளைங்க இன்றைக்கு உங்களோட மத்தியில் பூவும் பொட்டுமாக வர்றா கிடக்கிற வளங்கள் மண் மனம் முழுங்க ஏற்றுப்படுது கொழம்புக்கு போகுது அந்த வளம் திரும்பி எங்களை சந்தைக்கு வருமா வளம் முழுத மிக்கிறான் எல்லாம் நடக்குது அங்கே ஒரு அடிமத்தரம் விளையாணி அது ஒரு பக்கம் இங்கே இருக்கிற வளம் முழுதும் சுரண்டி கொண்டு சிங்களமுறை கொடுக்காங்க இந்த நிலப்பாடு நாங்கள் சட்டத்தை நிறுத்தணுமா இல்லையான்றது நீங்க முடிவெடுக்கணும் நீங்க தான் வாக்களிக்கவங்களை அனுப்பி இருக்கிறீங்க இந்த வாக்குகள் அளிக்கப்பட்டது உங்களை அழிக்கிறது நீங்க உங்களை வயசு போய்த்து நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் நீங்க போயிருவீங்க உங்களோட பிள்ளைகள் சித்தாண்டி சந்தி வழி முறக்கட்டாய் சரி சந்ததி எங்க சந்ததி எங்க நிக்க போகுது ஆகவே இந்த பகுதியில் இருக்கிறார் இந்த விடுதலை போராட்டத்துக்கு இந்த இந்த மண் தாங்கின பாரமங்களுக்கு தெரியும் எத்தனை போராளிகளே பயிற்சி முகாம இருந்த இடங்கள் தரவை அப்படி இருந்தது இந்த பகுதி அப்படியே ஃபுல்லாக விடுதலை கட்டுப்பாடு இருந்தது இண்டைக்கு முழுப்பரும் சேர்ந்து சிங்களவரோட சேர்ந்து காட்டி கொடுத்து தலைவர் பிரபாகரன்ட அந்த ஆயுத போராட்டம் நம்ம பட்ட பிறகு இண்டைக்கு தமிழ் மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு இல்ல தமிழ் மக்கள் அடுத்ததுல நீ நிற்பாணிடலாம் சரிதான் ஆகவே நீங்கள் அனைவரும் சரியான விளக்கத்தோட இருப்பீங்க எங்களை விட நீங்க கூட அனுபவமான ஆக்க மிக அனுபவமான ஆக்க நாங்கள் ஒரு துள்ளியம் வந்து தமிழர்களோட உரிமையில் விட்டு கொடுக்க மாட்டோம் அதில் மாட்டு இல்லை கஜியேந்திரமார் பொன்னம்பள்ளம் பற்றி உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் இன்றைக்கு இன்றைக்கு சிங்கள தேசம் அதிர்வு என்று சொன்னால் அவருடைய குரல் அந்த அளவுக்கு ஓங்கி ஒழிக்கிறது ஓங்கி ஒழிக்கிறது எல்லாரும் இங்கே இருக்கிற மற்ற தரப்புல பாருங்க எல்லாரும் பாருங்க எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து தான் விளையாடுறாங்க ஆனால் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் எங்கள்கிட்ட விடுதலை போராட்டம் நிச்சயமாக வெல்லும் ஒரு கட்டம் இந்த இலங்கையை மையப்படுத்தி நடக்கின்ற பூகோள அரசியல் போட்டி ஒரு நாள் ஒரு நாள் இவ்வளவு விழப்புகளும் அவர் பரிகாரம் சட்டம் எனக்கு கிடைக்கும் பிடிக்கட்டும் இல்லையெல்லாம் பிடிக்கிறான் மயிலத்தனம் அடு மாதவனை எட்டாயிரத்து மேற்பட்ட ஏக்கர் பிடிக்கிறான் தெரிந்த அங்கேயும் ஒரு ஒப்பந்தம் நடந்து போய்த்து போல ஏனென்றால் அங்கேயும் ஆறாயிரம் ஏழாயிரம் ஏக்கர் காணி சாரங்கள அங்கேயும் ஒரு ஒரு சம்மதத்துக்கு போன ஒரு சோற்றப்பாடு தெரிகின்றது எங்களுக்கு ஆகவே எங்களுடைய நிலங்கள் பறிவுவரத்தை நாங்கள் அனுமதிக்கக்கூடா எங்கட சந்ததிக்கு எங்கட பிள்ளைகளுக்கு எங்களுடைய வரலாறு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் வரலாறுகளை மூடி மறைக்கக்கூடாது உண்மைகள் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பல வழிகளை தாங்குகிற மக்கள் பல விடயங்களை இந்த விடுதலை போராட்டத்துக்கு அர்ப்பணிக்க மக்கள் நாங்கள் நாங்களாகவே சொந்த காலில் வாழுகிற மக்கள் இன்னொரு அபகரிக்க வாழ விரும்பாத மக்கள் அப்படிப்பட்ட நிலையில் உள்ள எங்களுடைய மக்களை சிங்களத்தோட சேர்த்து கரைச்சி சிங்கள தேசம் இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த நாடு சிங்கள பௌத்த நாடு என்ற எல்லாட்டை கொண்டு வரதுக்காக செய்யப்படுகின்ற திட்டம் தான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொடுக்கப்பட்ட ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் ஒன்று பிள்ளையா மற்றவர் வியாழந்திர ரெண்டு பேருமே வந்து இந்த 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 மண் இந்த மண்ணிலே இந்த மண்ணில் வந்து சிங்களத்தோடு சேர்ந்து நீங்கள் வாழுங்கோ ஆ நல்லெணக்கம் வாழுங்கன்று அடிமையாக வாழ வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பதவிகள் அதுக்காக தான் இன்றைக்கு சலுகை வழங்கப்பட வீதி வீதியாக கொடுக்குறாங்க என்ன காரணம் உங்களை ஏமாற்றத்தை உங்களை ஏமாற்றத்தை அடுத்தவர்கின்ற தேர்தல் உங்களை ஏமாற்றுறது உங்களோட வீடு வழியை வருகிறது வீதி நீ போய் பாருங்க எல்லா இடங்களையும் வீதி ஆ அதில் வார ஃபங்க்ஷன்களை எக்கஜக்கமான கோடிக்கணக்கான காசுகள் இதுகளுக்கு நாங்கள் தமிழன் வந்து ஒரு முட்டாத்தனமாக இருக்கலாம் முட்டாத்தனமாக இருக்கலாம் தமிழர் என்ற வீரன் சிறைந்தவர் எங்களை யாரும் ஏமாற்ற முடியாது இந்த விடுதலை போராட்டத்த முழு நம்ம உடைத்த கர்நாடகம் எங்கே